கிறிஸ்துக்குள் அன்பான காலை கதிர் நிகழ்ச்சி நேயர்களே, மீண்டும் ஒரு விசை கூட உங்களோடு கூட இயேசுவின் இனிதான நாமத்தில் இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. இந்த நாளை நமக்கு வருகிற செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, தீர்மானங்கள். நம்ம எப்படிப்பட்ட தீர்மானம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இன்னைக்குரிய வசனம், வாக்குத்தத்த வசனம் எங்கிருந்து வருது அப்படின்னு சொன்னா, யாத்திரை ஆகமம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் இவ்வாறாக சொல்கிறது. அதில் ஒரு பகுதி உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கர்த்தருடைய பட்சத்தில் இருக்கிறவன் யார்? அவர்கள் என்னிடத்தில் சேரக்கடவர்கள் என்றான். அப்பொழுது லேவியின் புத்திரர் எல்லோரும் அவரிடத்தில் கூடி வந்தார்கள். சரிங்களா? ஆஹ் நீங்க பாத்தீங்கன்னா எகிப்துல இருந்து அநேகர் என்ன செஞ்சாங்க, புறப்பட்டு வந்தாங்க. ஆனா ஒரு கால் வ கொடுக்குறப்ப யார் வந்தாங்க? ஒன்லி லேவியின் புத்திரர் என்ன செஞ்சாங்களாம் வந்தாங்க. கர்த்தருடைய பட்சத்தில் நீங்க இருப்பீங்க. அதுக்கு நான் யார் தான் தீர்மானம் எடுக்கணும்? நான் கர்த்தருடைய பட்சத்துல இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம தான் தீர்மானிக்கணும். என்னன்னா, உங்களோடு கூட உண்மையான சம்பவத்தை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி ரொனால்டு ரீகன் இவருடைய அத்தை என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு நாள் அவர் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இவருக்கு ஒரு புதிய காலணி செஞ்சு தரணும் அப்படின்னு சொல்லி அதை செய்யற இடத்துக்கு கூட்டு போனாங்க. அப்போ அவர் அங்கே போன பிறகு அந்த இதில் பார்த்தோன்னே நிறைய மாடல்லாம் இருந்துச்சு. ஆனால் அவர் அங்கே அந்த தொழில் செய்கிற அந்த செருப்பு தைக்கிறவங்க, காலணி தைக்கிறவங்க என்ன செஞ்சாங்கன்னா, அவர்கிட்ட கேட்குறாங்க. அவங்க அத்தையோட போனதுனால அவங்க அத்தையும் அவர் நிற்கும் பொழுது கேட்குறாங்க, உங்களுக்கு எப்படிப்பட்ட செருப்பு வேணும்? உங்கள் தெரியும்ல, ஷேப்ஸ் இருக்குது. அது ஸ்பெஷலாக பாய்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சிலர் வந்து ஷார்ப்பாக மாதிரி போட பார்ப்பாங்க. ஷூஸ் கூட அப்படி நிறைய டிசைன்ஸ் இருக்குல்ல, ஃப்ளாட்டாக இருக்கும் அந்த மாதிரி. அப்போ அந்த காலணி செய்கிறவர் கேட்டிருக்காரு, உங்களுக்கு எப்படி வேணும், சதுரமாக வேணுமா அல்லது ரவுண்டாக வேணுமா அப்படின்னு கேட்டோடனே அது அவருக்கு உடனே என்ன செய்யலை, தீர்மானம் எடுக்க முடியல. அப்போ அந்த காலணி செய்கிறவர் சொன்னார், நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் டேக் உங்கள் டைம் எடுத்துக்கோங்க, நீங்கள் வீட்டுக்கு கூட போயிட்டு யோசித்துட்டு நீங்கள் என்ன செய்யுங்க சொல்லுங்கள், நான் அதுக்கப்புறம் தைக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். பார்த்தா ரொம்ப நாள் கழித்து அந்த பதிலே வரல அவர்கிட்ட இருந்து. அப்போ இவர் என்னடா இவர் ஒரு நமக்கு ஒரு இது வியாபாரம் இதுவாகுதேன்னு சொல்லி அந்த காலணி செய்கிறவர் என்ன செஞ்சாருன்னா, ஒரு பிரயாசப்படுறாரு, எப்படியாச்சும் அவர்கிட்ட இருந்து ஒரு பதிலை எதிர்பார்க்குறாரு. ஆனால் அவர் தரவில்லை. ஒரு நாள் சடனாக என்ன பார்த்தாங்கன்னா, மார்க்கெட்டில் பார்க்குறாரு. அவரை ரீகனை பார்த்த உடனே என்ன செய்யறாருன்னா, அந்த காலணி செய்கிறவர், ஆஹ் நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்களா நான் எந்த ஷேப்பில் தைக்கணும்னு சொல்லி மெஷர்மெண்ட்லாம் கொடுத்துட்டு வந்தீங்க, அந்த ஷேப் மட்டும் சொன்னீங்கன்னா என்ன செஞ்சிருவேன், நான் செஞ்சிருவேனே அப்படின்னு சொல்லி வேலை முடிஞ்சிரும் அப்படின்னு சொன்னாராம். ஆனால் ரீகனுக்கு என்னென்னா இன்னும் டிசைட் பண்ணலை, அதனால என்ன சொல்ல அவரால் சொல்ல முடியல. வெயிட் பண்ணுங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார்.
இப்போ இந்த காலணி செய்கிறவருக்கு என்ன ஆயிடுச்சு, பொறுமை இழந்துருச்சு. அப்போ ஒரு நாள் என்ன செஞ்சாருன்னா, அந்த காலணி செய்கிற மனசுல நினைச்சாரு, நம்ம இந்த வேலையை முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா, ஒரு காலுக்கு போடுறது சதுரமாகவும் இன்னொரு காலுக்கு போடுறது எப்படின்னு சொன்னா வட்டமாகவும் தச்சு வச்சிடுறாரு. ஒரு நாள் என்ன செய்யறாரு, ரீகன் வர்றாரு. வந்து சரி என்னுடைய செருப்புக்கான சைஸை நான் உங்களுக்கு எந்த மாடலில் செய்யணும் நான் சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை இல்லை உங்கள் செருப்பு ஆல்ரெடி ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லி, நான் உங்களுக்கு மாடலே சொல்லலையே அப்படின்னு சொன்னேன். இல்லை நானே டிசைட் பண்ணிட்டேன், ஒரு காலுக்கு என்ன செஞ்சுட்டேன் சதுரமாக தைச்சிருக்கேன், ஒரு காலுக்கு ரவுண்டாக தைச்சிருக்கேன் அப்படின்ட்டு செய்திருக்கிறேன் அப்படின்ட்டு சொன்னாராம். அப்போதான் வந்து ரீகன் வந்து இதை எப்போ சொல்கிறாருன்னா, பிற்காலத்தில் ஒரு ஜனாதிபதி ஆன பொழுது அதை சொல்கிறாரு. நான் சிறு வயதில் இப்படி தான் தீர்மானம் எடுக்க முடியாமல் போன பட்சத்தில் யார் எடுத்துட்டா தீர்மானம்? அந்த காலணி செய்கிறவரே அந்த தீர்மானத்தை எடுத்தார். அதனால தான் இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்குற வாய்ப்பு, இன்னைக்கு நம்ம தீர்மானம் எடுக்கணும், யாரை நம்ம பின்பற்றணும், நான் யார் பட்சத்தில் இருக்கணும், நம்ம கர்த்தருடைய பட்சத்தில் இருக்கணுமா அப்படின்னு பார்த்தா, நீங்கள் பார்த்தா லேவியர்கள், லேவி புத்திரர் என்ன செஞ்சாங்களா, கர்த்தருடைய பட்சத்தில் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி மோசே கேட்கும்போது என்ன செஞ்சாரா, போனாங்களாம். ஏன் இந்த லேவி புத்திரர்கள் பார்த்தீங்கன்னா, அவங்க யாருன்னா ஆண்டோடைய ஆசாரிய பணிகளை செய்து வந்தாங்க. ஆண்டோடைய ஆலயத்தில் ஆசாரிய பணிகளை செய்வது, அவருடைய ஆசரிப்பு கூடாரத்தில் எல்லா வேலைகளையும் செய்த ஒரு ஒரு கோத்திரமாக இருந்தாங்க. ஏன் இந்த கதை நமக்கு இன்னைக்கு சொல்லப்படுன்னு சொன்னால், இன்னைக்கு ஆண்டவர் வாய்ப்பு கொடுக்குறாரு. நீங்கள் தீர்மானம் பண்ணுங்க. இந்த உலகத்தை நோக்கி தான் ஓட போறீங்களா, அல்லது உண்மையான தெய்வத்தை நீங்கள் அறிந்து கொள்ள பிரயாசப்படுறீங்களா? நாங்கள் இந்த உண்மையான தெய்வம், உயிருள்ள தெய்வம், எல்லாரையும் பாதுகாக்கிறவர், எல்லார் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரையும் பா பாதுகாக்கிறவர், எல்லாருக்காகவும் என்ன செஞ்சிருக்கார், மரித்த தேவனை உங்களோடு கூட நாங்கள் பகிர்ந்து கொள்வோம். அவர் உண்மையான தெய்வம், அவர் பட்சத்தில் நான் வரேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் தீர்மானிப்பீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குமா, ஆசீர்வாதமாக இருக்க, அதை மாற்றி தர அவர் வல்லவராக இருக்க. நீங்கள் ஒருவேளை உங்களுடைய தீர்மானம் டிலே ஆகும்போது அல்லது தவறான தீர்மானம் எடுப்பீங்கன்னு சொன்னால் வேற யாராவது நமக்காக என்ன செய்வாங்க, தீர்மானங்களை எடுத்து நம்மை தவறான வழிக்கு சாத்தான் என்ன செய்வான், நம்மை தவறான பாதைக்கு அழைத்து செல்வான். நீங்கள் பார்த்தீங்கன்னா சவுல் ராஜா கூட என்ன செஞ்சார், நல்லா முதலாவது ஆண்டவர் அவரை தேர்ந்தெடுத்து ராஜ்யத்தை எல்லாம் கொடுத்து எல்லாம் செஞ்சுட்டு வரும்போது தவறான முடிவு எடுக்கும்போது எப்படி போச்சு, ராஜ்யம் ஒரு கரத்திலிருந்து பிடுங்கப்பட்டது. ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு எனக்கும் கொடுக்கிறார். அன்றைக்கு மக்கள் ஆண்டவர் வந்து அவங்களுக்கு எவ்வளோ அழகா வழி நடத்தி வந்திருந்தாங்க. ஆனா மறந்த பொழுது என்ன செஞ்சாங்களாம், அந்நிய தெய்வங்களை அவர்கள் வணங்குவதற்காக என்ன செஞ்சாங்க, அவங்களுக்கு என்ன செஞ்சாங்க, தங்களுக்கு முன்பாக சில ஒரு கன்று குட்டி அவங்க செஞ்சாங்களாம். நம்ம வல்லமையுள்ள தேவன், உயிருள்ள தேவன், ஜீவனுள்ள தேவனை நம்ம ஆராதிக்கிறோம். அப்படி ஆராதிக்கிற அந்த தெய்வத்தை நம்ம என்ன செய்யணுமா, தொடர்ந்து பற்றி கொள்ளணும். சில நேரத்துல நமக்கு தாமதம் ஏற்படலாம். ஆண்டவர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்வதற்கு என்ன இருக்கலாம், தாமதம் ஏற்படும். எப்படி இந்த மக்கள் மோசே மலைக்கு சென்று, சீனாய் மலைக்கு சென்று ஆண்டவருடைய பிரசன்னத்துல அந்த கட்டளையை பெற்றுக்கொண்டு வருவதற்கு கொஞ்சம் தாமதான உடனே என்ன செஞ்சுட்டாங்க, அந்த தாமதம் என்ன செஞ்சு அவங்களுக்கு தவறான முடிவெடுத்து தீர்மானங்களை எடுத்துக்கிட்டாங்க. அப்படி நம்ம செய்யாதபடிக்கு ஒருவேளை நமக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் பெறுவதற்கு சில நேரம் தாமதமாக இருக்கலாம். எவ்வளோ நாள் ஆனாலும் நம்ம காத்திருக்க வேண்டியது யார் தான்? அவரையே நோக்கி, அவருடைய சன்னிதானத்தையே நோக்கி அவர் சொன்னபடியே நம்ம தொடர்ந்து செய்வோம் அப்படின்னு சொன்னா ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதத்தை எப்படி லேவி கோத்திரத்தை ஆசீர்வதித்தார் அதே போல நம்மையும் அவர் ஆசீர்வதிக்க காத்திருக்கிறார். சரிங்களா? அந்த ஆசீர்வாதத்தை பெறணும் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு நம்ம கொடுக்குற ஒரு காரியம்னா தீர்மானம் பண்ணுங்க. நீங்க யார் பட்சத்தில் இருக்கிறீங்க? ஆண்டவரையே நம்பி, ஆண்டவரே நீர் வரும் வரைக்கும் நாங்கள் என்ன செய்வோம், எந்த சூழ்நிலையிலும் போயிட்டு நாங்கள் பின்வாங்க மாட்டோம், எங்கள் வாழ்க்கையில எந்த கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் நாங்கள் போக மாட்டோம் அப்படின்னு நீங்க தீர்மானிப்பீங்க அப்படின்னு சொன்னா நாங்கள் இயேசுவின் பட்சத்துல நிற்போம், ஆண்டவருடைய பட்சத்துல நிற்போம் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க, சொல்லுவீங்க அப்படின்னு சொன்னா எல்லா சூழ்நிலையிலும் அவரே நாங்கள் பற்றி கொள்வோம், எந்த சூழ்நிலையும் அவர்கிட்ட பின்வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி நீங்க நல்ல ஒரு தீர்மானம் எடுப்பீங்கன்னு சொன்னா ஆண்டவர் என்ன செய்வார், உங்களை ஆசீர்வதித்து எல்லா சூழ்நிலையும் உங்களை என்ன செய்வாராம், பாதுகாத்து உங்களை போஷித்து என்ன செய்வார், தப்பு வைப்பார் அப்படின்னு சொல்லி அந்த பெரிய ஆசீர்வாதத்தோட நம்ம ஜெபம் செய்வோம். எங்களை அதிக அதிகமாய் நேசித்து எங்களை வழிநடத்துகிற பரலோக பிதாவே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே நாங்கள் யார் பட்சத்தில் நிற்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ளும்படியாக கொடுத்த சத்தியத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. அநேக வேளைகள் ஆண்டவரே தாமதத்தினால் நாங்கள் சோர்ந்து போய் பின்வாங்கி போய் விடுகிறோம் சுவாமி. உம்முடைய அன்பை மறந்து போகிறோம். கடந்த நாட்களில் நீர் எங்களை வழிநடத்தின காரியத்தை நாங்கள் மறந்து போகிறோம் சுவாமி. ஒன்றுமே இல்லாத நேரத்தில் ஆண்டவரே இது எங்களை பாதுகாத்திருக்கீங்க, போஷித்திருக்கீங்க, வழிநடத்திருக்கீங்க சாமி. அதெல்லாம் மறந்து போகாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஆராதிக்கிற தேவன் உயிருள்ள தேவன், அவர் எங்களை பாதுகாப்பார், பராமரிப்பார் என்று சொல்லி நாங்கள் உண்மையே நம்பி இருக்க நீங்க கிருபை செய்யுங்க. எப்படி ஆகாயத்து பறவைகள் எல்லாம் உம்மை நோக்கி அதிகாலையில உம்மை நோக்கி உம்மை நோக்கி காத்திருக்கிறதோ அதே போல இந்த அதிகாலையில நாங்கள் உம்மை நோக்கி காத்திருக்கிறோம் சாமி. என்னுடைய தேவைகள் எல்லாம் சந்திங்க. எங்களுக்கு இருக்கிற ஏற்படுகிற எல்லா காரியங்களையும் நீர் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க சாமி. உடைய கரத்துல நாங்கள் இந்த நாளை ஒப்பு கொடுக்கிறோம் சாமி. நாங்கள் நாங்கள் செய்கிற எல்லா காரியத்திலும் உடைய கிருபை எங்களோடு கூட இருக்கட்டும் சாமி. மனபாரத்தோடு வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம். அவருடைய குடும்பங்களே சமாதானம் நிலவ கிருபை செய்யுங்க சாமி. குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கி கொண்டிருக்கிற தம்பதியர்களுக்காக செபிக்கிறோம். இன்னும் கூட நீ அவர்களோடு கூட நெருங்கி ஆண்டவரே அவர்கள் உண்மை அதிகமாய் பற்றி கொள்ள நீங்க கிருபை செய்யுங்க சாமி. அவருடைய வேண்டுதலை எல்லாம் நீங்க கேட்டு அவருடைய குறைவுகளெல்லாம் நிறைவாக்கி தர வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் சுவாமி.
இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் சாமி. நல்ல ஏற்ற துணைகளை நீங்கள் காண்பித்த ஆண்டவரே அந்த பிள்ளைகளும் ஆண்டவரே இந்த உலகத்துல இந்த பூலோகத்துல சிறு குடு பரலோகத்தை கட்டுகிற ஸ்லாக்கியத்தை அவர்களுக்கு கட்டளையிட வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நாங்கள் உம்மை நம்பி ஜீவிக்க கற்றுக்கொள்ள நீங்கள் கிருபை செய்யுங்க சாமி. எங்களுடைய பாவங்களை எல்லாம் ஒரு விசை கூட மன்னித்து ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்திலே எங்களை சேர்த்து கொள்ள வேண்டுமா தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பரலோக பிதாவே. ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.